அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் மீன ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள் காண்போம். வருகின்ற மார்ச் மாதம் பதினைந்தாம் தேதி முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஏப்ரல் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி வரை தமிழ் வருடப்படி சோபகிருது வருடம் பங்குனி மாதம் இரண்டாம் தேதி முதல் குரோதி வருடம் சித்திரை மாதம் பத்தாம் தேதி வரை திருக்கணித பஞ்சாங்கப்படி செவ்வாய் பகவான் மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு பெயர்ச்சியாகி சனி மேல் சஞ்சாரம் செய்ய போகிறார். இது வந்து ஒரு முப்பது வருடங்களுக்கு பிறகு இந்த நிகழ்வுகள் கும்பராசியில் நடக்கிறது. மீன ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலாபலன்கள் நடக்கும் என்பதை இந்த பதிவில் காண்போம். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. நன்றி. மீன ராசி அன்பர்கள் எதிர்வரக்கூடிய ஒரு நாற்பத்தி எட்டு நாட்கள் செலவுகள் செய்யக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஏன்னா தனம் வாக்கு குடும்பஸ்தானத்திற்கும் பாக்கியத்திற்கும் அதிபதியானவர் பனிரெண்டாவது இடமான விரயத்திலே விரயாதிபதி மேல் சஞ்சாரம் செய்ய போகிறார். நீங்கள் வந்து சுப விரய செலவுகள் செய்ய போகிறீங்க. கௌரவத்துக்காக, உங்கள் குடும்பத்திற்காக, பெற்றோர்களுக்காக, கணவன் மனைவிக்காக, பிள்ளைகளுக்காக செலவுகள் செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக மீனராசி அன்பர்களுக்கு இருக்கும். செவ்வாய் சனி இரண்டு பாவகிரகங்கள் ஒரு வீட்டில் சேரும்போது கிரக யுத்தம். சுய ஜாதகத்தில் செவ்வாய் சனி இணைவு இருந்தால் குடும்பம், வாழ்க்கை, சொந்த பந்த உறவுகள், தொழில், வேலை போராட்டமாக அமைந்துவிடும். என்னப்பா இது வாழ்க்கை இப்படி இருக்குது, சொந்த பந்த உறவுகளிடமும் ஒற்றுமை இல்லை, சுற்று வட்டார பகுதியில் இருக்கக்கூடியவரும் ஒற்றுமை இல்லை, வேலை செய்யக்கூடிய இடத்திலும் தொழில் செய்யக்கூடிய இடத்திலும் திருப்தி இல்லையே அப்படின்னு சுய ஜாதகத்தில் சனிச்செவ்வாய் கூட்டணி சேர்ந்தவர்கள் எப்போதுமே ஒரு போராட்டமான நிலையிலே இருப்பார்கள். இந்த சனிச்செவ்வாய் கூட்டணி கணவன் மனைவி பிரிவை ஏற்படுத்தும், உடல் சக்தி குறையும், உடலில் அடிபடுறது, இரத்த காயங்களை ஏற்படுத்துவது, பற்கள் எலும்பு வலியை ஏற்படுத்துவது, சொத்துக்களில் தீராத பிரச்சனைகளை கொடுக்கக்கூடியது செவ்வாய் சனி கூட்டணி. அண்ணன் தம்பி ஒற்றுமை குறையும். கிரக சேர்க்கையில் சனி செவ்வாய் சேர்க்கை தான் மிக கடுமையானது, கொடுமையானது. ஒரு முப்பது ஆண்டு காலத்திற்கு பிறகு சனி பகவான் கும்பராசியில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். செவ்வாய் பகவான் மார்ச் மாதம் பதினைந்தாம் தேதி முதல் கும்பராசியில் சஞ்சாரம் செய்ய போகிறார். சனி செவ்வாய் இணையும் போது தனி மனித சிந்தனை வெற்றிகள் குறையும்.
திருடர்கள் பயம் அதிகரிக்கும். அரசு வேலை அரசியல்வாதிகளுக்கு தொந்தரவுகள் தரும். காற்றால் மேகங்கள் கலையும். ஒரு சில இடங்களில் நல்ல மழை பொழியும். ஒரு சில இடங்களில் வறட்சி ஏற்படும். ஒரு சில இடங்களில் கனமழை பொழிந்து செல்வாக்காக இருக்கும். ஒரு சில இடங்களில் குடிநீருக்கே பற்றாக்குறை ஏற்படும். அக்னி நெருப்பால் பயம் சேதம் ஏற்படும். வண்டி வாகன விபத்துகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கடந்த ஜூலை மாதம் பெரு ரயில் விபத்துகள் ஏற்பட்டது. அதே மாதிரி டிசம்பர் மாதம் பெருமழை பொழிந்து வெள்ளப்பெருக்கால் பயிர் சேதமடைந்தது. அப்போது வந்து சனிச்செவ்வாய் பார்வையில் இருந்தார்கள். இப்போ வந்து சனிச்செவ்வாய் ஒரு ராசியில் கூட்டணி சேரப்போகிறார்கள். மீன ராசிக்கு பனிரெண்டாவது வீடு விரயஸ்தானம். குடும்பஸ்தானாதிபதி விரயத்திலே அமரும்போது குடும்பத்திற்காக மீனராசி என்பர்கள் செலவுகள் செய்வீர்கள். பாக்கியாதிபதி பனிரெண்டாவது வீட்டிலே மறையும் போது நல்ல காரியங்களுக்காகவும் இருக்கலாம், கெட்ட காரியங்களுக்காகவும் இருக்கலாம். இறை பணிக்காக, கோயில் திருவிழாவுக்காக, கோயில் கும்பாபிஷேகம், கோயில் கட்டுமான பணிக்காக மீனராசி அன்பர்கள் செலவுகள் செய்வீர்கள். தான தர்மம் செய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. செவ்வாய் பகவான் தான் சொத்துக்காரகன். ஒரு மனிதனுடைய உடல் சக்திக்காரகன் செவ்வாய். அவர் வந்து பன்னிரெண்டாவது வீட்டில் மறையும் போது மீனராசி அன்பர்கள் சொத்து பத்திரங்களை பேங்கில் அடமானம் வைத்து ஒரு சிலர் கடன் பெறக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படும். உங்கள் தந்தையிடம் சில கருத்து வேறுபாடுகளும் ஏற்படும். உங்களால் உங்கள் தந்தைக்கு செலவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளும் மீனராசி அன்பர்களுக்கு எதிர்வரக்கூடிய நாற்பத்தி எட்டு நாட்கள் காட்டுகிறது. சனிச்செவ்வாய் பன்னிரெண்டாவது வீட்டில் அமர்ந்திருக்கும் பொழுது சில பேருக்கு தன்னுடைய வீட்டை விட்டு வெளியூர், வெளியிடம், வெளிநாட்டில் தங்கி வேலை பார்க்கக்கூடிய வெளிநாடு வேலை வாய்ப்புகளும் மீனராசி அன்பர்களுக்கு கிடைக்கலாம். அதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. தனக்காரகன் பன்னிரெண்டாவது வீட்டிலே பன்னிரெண்டாவது வீட்டின் அதிபதியுடன் கூட்டணி சேர்ந்து கிரக யுத்தத்தில் சஞ்சாரம் செய்யும்போது மீனராசி அன்பர்கள் பெரும்பாலும் பூரட்டாதி உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கணவன் மனைவிக்குள் சண்டை சச்சரவு இல்லாமல் கருத்து வேறுபாடுகள் இல்லாமல் பார்த்துக்கணும். திருமணமானவர்கள் கணவன் மனைவிக்குள் சண்டை சச்சரவு இல்லாமல் கருத்து வேறுபாடு இல்லாமல் பார்த்துக்கணும். ஏன்னா பூரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கும் உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கும் இரண்டு பாவ கிரகங்கள் உங்கள் ரெண்டு நட்சத்திரங்களையும் நெருக்கி கொண்டிருக்கிறது. ரேவதி நட்சத்திரத்திலே ராகு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். நேர் ஏழாம் வீட்டிலே கேது பகவான் சஞ்சாரம் செய்கிறார். சர்ப்பதோஷம் மீனராசி அன்பர்களுக்கு உண்டு. கருநாகப்பாம்பு ஜென்ம ராசியிலே சஞ்சாரம் செய்யும்போது எதையும் வந்து எடுத்த உடனே வெற்றியை கொடுக்க மாட்டார். கொஞ்சம் பேராசையை கொடுப்பார். நாம் வந்து அந்த வழியில் போனால் பெரிய நஷ்டத்தை ஏற்படுத்தி விடுவார். மீனராசி அன்பர்கள் கொஞ்சம் கவனமாக தான் பொறுமையாக தான் இந்த காலகட்டத்தில் கடக்க வேண்டும். பனிரெண்டாவது வீட்டிலே செவ்வாய் அமர்ந்து நான்காம் பார்வையால் மீனராசிக்கு மூன்றாவது வீட்டை பார்வை செய்கிறார். தம்பி தங்கை உடன் பிறந்தவர்களிடம் கொஞ்சம் கருத்து வேறுபாடு இல்லாமல் பார்த்துங்க.
தைரியமாக வீரியமாக ஒரு முடிவை எடுப்பீங்க. தைரியமாக உங்கள் சுய முயற்சியால் ஒரு முடிவு எடுப்பீங்க. அந்த முடிவு ஒரு சில காலகட்டங்களில் வெற்றி அடையலாம். உங்களுடைய சுய ஜாதகத்தில் சந்திர புத்தியோ சந்திர திசையோ நடக்கிறது என்றால் மீனராசி அன்பர்கள் மிகவும் கவனமாக இருக்கணும். பன்னிரெண்டாவது வீட்டிலே சனி செவ்வாய் கூட்டணி சேரும்போது சந்திர புத்தியோ சந்திர திசையோ நடக்கிறது என்றால் உங்களுக்கு வந்து கடுமையாக மன அழுத்தத்தை கொடுத்துவிடும், அசிங்க அவமானங்களை ஏற்படுத்திவிடும். மீனராசி அன்பர்கள் சந்திர திசை சந்திர புத்தி நடக்கக்கூடியவர்கள் கவனம். செவ்வாய் சனி குரு மூன்று கிரகங்கள் ஆறாம் வீட்டை பரி செய்கிறார்கள். மீனராசி அன்பர்களுக்கு சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி வரை குரு பலன் உண்டு. ஆறாம் வீட்டை மூன்று கிரகங்கள் பாரி செய்யும்போது ஒரு சிலருக்கு இருக்கின்ற கடனை கட்டலாம். கடனை கட்டிட்டு மீண்டு வந்துடலாம். ஒரு சிலர் சொத்து பத்திரங்களை பேங்கில் அடமானம் வைத்து புதுசாக கடன் பெறக்கூடிய சூழ்நிலையும் மீனராசி அன்பர்களுக்கு ஏற்படும். ஆறாம் வீட்டை மூன்று கிரகங்கள் பாரி செய்யும்போது வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது கொஞ்சம் பொறுமையாக போயிட்டு பொறுமையாக வரணும். நீங்கள் செய்யக்கூடிய வேலை செய்யக்கூடிய தொழில் ஒரு சிலருக்கு ப்ரமோஷன், உயர் பதவி, கூடுதல் சம்பளம் பெறக்கூடிய வாய்ப்பும் வரும். உயர் அதிகாரிகளிடம் போட்டி போட்டு சண்டை கட்டினீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய பதவி உயர்வு ரத்தாவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. செவ்வாய் பகவானுடைய எட்டாம் பார்வை கலத்திரஸ்தானத்தின் மேல் விழுகிறது. அங்கே வந்து கேது பகவான் அமர்ந்திருக்கிறார். நண்பர்கள், உறவினர்கள், தொழில் பார்ட்னர்களிடம் மீனராசி அன்பர்கள் கொஞ்சம் கவனமாக நடந்து கொள்வது நல்லது. ஏன்னா கூட்டாளிகளுக்குள் பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு இல்லாமல் பார்த்துக்கணும். இப்போ சண்டை கட்டி பிரிஞ்சிங்கன்னா ஏழரை நாட்டு சனியின் பாதிப்புகள் மிக அதிகமாகிவிடும். அப்புறமேட்டி மீண்டும் ஒன்று சேருவதற்கு இந்த ஏழரை சனி முடியும் போது தான் நீங்கள் வந்து மீண்டும் ஒன்று சேர முடியும். இது வந்து அனுபவத்தில் பார்த்த உண்மை தான். கோச்சாரத்தில் வந்து ஏழரை நாட்டு சனி நடக்கும்போது கணவன் மனைவிக்குள் சண்டை கட்டி பிரிந்தார்கள் என்றால் ஒன்று விவாகரத்தாகி முழுமையாக கூட பிரிந்து விடுவார்கள். இல்லைன்னா தனித்தனியாக வாழக்கூடிய சூழ்நிலை கூட ஏற்பட்டுவிடும். இந்த கால நேரத்தில் மீனராசி அன்பர்கள் திருமணமானவர்கள் கணவன் மனைவிக்குள் பிரச்சனை இல்லாமல் கொஞ்சம் அன்பு பண்பு பாசமாக பேசி பொறுமையாக விட்டு கொடுத்து செல்வது மீனராசி அன்பர்களுக்கு நல்லது. பூரட்டாதி உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் மிக மிக கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக எதிர்வரக்கூடிய நாற்பத்தி எட்டு நாட்கள் இருக்கிறது. அதன் பிறகு ஜென்ம ராசியில் செவ்வாய் பகவான் வருவார். இன்னொரு மூன்று மாத காலம் மீனராசி அன்பர்கள் எதிலும் முன்னெச்சரிக்கையாக செயல்பட வேண்டும். ஆத்திரப்படாதீங்க, அவசரப்படாதீங்க. குடும்ப நபர்களை எடுத்தெறிந்து பேசாதீங்க. குடும்ப நபர்களுடைய ஆதரவு மீனராசி அன்பர்களுக்கு தற்போது மிக மிக தேவை. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மனந கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.